அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாலை ஐந்தரை மணிக்கு நான் இப்பொழுது அதிராம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கின்றேன்.
மதுரை நிமிஷம்.
எனது நண்பர் ஒருவர் உம்ராவை முடித்துவிட்டு ஊர் திரும்புகின்றார். அவரை ரிசீவ் பண்ணுவதற்காக அவருடைய பேர குழந்தைகளுடன் நான் இங்கு வந்திருந்தேன். அது சமயம் எப்பொழுதும் வரக்கூடிய டெமோ ட்ரெயின், ஐந்தரை மணிக்கு வரக்கூடிய டெமோ ட்ரெயின் ஐந்தரை மணிக்கு சரியாக ஊருக்கு வந்து சேர்ந்தது.
இங்கிட்டு வாங்க, இப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டு. இப்பொழுது காரைக்குடியிலிருந்து திருவாரூர் போகக்கூடிய வண்டி வந்து அதிராம்பட்டினத்தில் வந்து என்ட்ராகுது.
ஆனாலும் வியாழக்கிழமையாகிய இன்று செகந்திராபாத்
இந்த வண்டி வந்த பிறகு இங்கிருந்து கிராசிங்கு, செகந்திராபாத்லேருந்து ராமநாதபுரம் போகிற வண்டி கிராசிங்கு வந்து இதில் வந்து நிற்குது.
செகந்திராபாத்திலிருந்து சென்னையில் மக்களை ஏற்றி வரும் ட்ரெயின் எப்பொழுதுமே தாமதமாகத்தான் இந்த டெமோ ட்ரெயின் இங்கே வந்ததினால் நான் நினைத்தேன் கிராசிங்
இன்னைக்கு வரக்கூடிய செகந்திராபாத் ராமநாதபுரம் ராமநாதபுரம் வண்டியில் ஏறக்குறைய இரநூத்தம்பது பயணிகள் வந்து அதிராம்பட்டினம் பயணிகள் வந்து இன்றைக்கி வர்றாங்க.
ஆனால் இரண்டு நிமிடங்களுக்கு பிறகு ட்ரெயின் பாசஞ்சரை இறக்கிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து
இது வந்து குறிப்பிடத்தக்கது.
காரணம் கேட்டபோது செகந்திராபாத் ட்ரெயின் தாமதமாக வருவதால் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தாமதமாக வருவதால்
ம்
அதற்கு இங்கே வந்து கிராசிங் கிடையாது. முத்துப்பேட்டைக்கு முன்னாடி உள்ள பேர பேரளத்தில் தான் இன்று கிராசிங் அதற்கு. ஆனபடியால் இங்கு வந்து நிறைய பேர் அந்த ட்ரெயினில் ஏறக்குறைய அதிரையர்கள் இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல் பயணித்து இங்கு வந்து கொண்டிருந்தனர். அவர்களை ரிசீவ் பண்ணுவதற்காக ஆட்டோக்களும் கார்களும் வந்து நிறைய இங்கு காத்திருந்தன. எல்லோரும் நோன்பு வைத்திருந்தனர். இவர்கள் யாருக்கும் நோன்பு திறக்கும் வாய்ப்பு இங்கு அந்த நோன்பு திறக்கும் நேரத்தில் ட்ரெயின் வரவில்லை என்பதால் சற்று பிறகு வந்ததால் எல்லோருமே நோன்பு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறோம்.
ஆனாலும் ட்ரெயினில் வந்த பாசஞ்சர்களுக்கு நோன்பு திறக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதால் அவர்கள் தண்ணீரை குடித்துவிட்டு நோன்பு திறந்து வந்து இறங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
நிறைய பாசஞ்சர்ஸ் வந்து இன்றைக்கி ஏறக்குறைய இரநூத்தம்பது பாசஞ்சர்ஸ் இன்றைக்கி வந்து அதிராம்பட்டினத்துக்கு வந்துட்டுருக்காங்க. எந்த ட்ரெயினில் வர்றாங்கனாக்கா zero seven six nine five செகந்திராபாத்லேருந்து ராமநாதபுரம் போகக்கூடிய ட்ரெயினில் வர்றாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை அல்லவா?
அந்த ட்ரெயின் இன்னும் சிறிது நேரத்தில்
ஸோ வந்து இன்றைக்கி ஒரு மணி நேரம் லேட்டு.
ஊருக்கு என்றாகின்றது. அந்த காட்சியை நீங்கள் காட்சியை நீங்கள் பாருங்கள்.
எல்லாருமே நோன்பு திறக்கிற நேரங்கிறதுனால யாரும் இங்கே வந்து இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் காணோம். எல்லாம் நோன்பு திறந்துட்டு வருவாங்க போல இருக்குது.
நோன்பு திறப்பதற்கு மிகவும் எல்லோருக்கும் சிரமமாகிவிட்டது என்று அவர்கள் அனைவரும் நமக்கு சொன்னார்கள்.
கார்கள்லாம் வந்து ஆட்டோவும் கார்களும் நிறையா வந்து இருக்குது இங்கே.
ஏன் இந்த ட்ரெயின் இப்பொழுது தாமதமாக அடிக்கடி வருகின்றது என்று
என்ன முத்துப்பேட்டையை விட்டு தாண்டிடுச்சு போல இருக்கு ட்ரெயின். இன்னும் சிறிது நேரத்தில் வந்து அதிராம்பட்டினம் வந்துடும்.
வெளிநாட்டுகளெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், எப்போதாவது ஒரு தான் அந்த ஒரு தடவை தான் இந்த தாமதங்கள் ஏற்படும்.
ஏன் அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க அதான் நோம்பு திறந்துடலாம்.
ஆனால் தாமதம் ஏற்படுவது என்பது இது சரியானதல்ல.
சார் சார் ரைட் ஓகே. இன்னைக்கு லேட்டு போல் இருக்குது ட்ரெயின்.
இத்தனை மக்கள் அதிரையர்கள் வெளிநாடுகளிலும் சென்னையிலும்
ஆமாம், இதில் திளை உலகத்தில் கிராசிங் போட்டோம்.
சின்ன விளாத்துல இது மாட்டிக்கிடுச்சான் பஸ் ரோட்ல போய்.
வாழும் அனைத்து அதிரையர்களும்
அப்படியா?
ஆ,
மிகவும்
ஓ
போன பஸ் நின்றுச்சு அப்படியே.
சிரமப்பட்டு தான் சென்னைக்கு செல்கின்றனர்.
ம் சரி.
அவர்களுக்கு அவர்களை ஏற்றிச் செல்வதற்கும் அங்கிருந்து ஏற்றி வருவதற்கும் ஒரு ட்ரெயினை தினமும் ஒரு ட்ரெயினை இயக்கினால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது ஊர் மக்களின் விருப்பம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Six one zero seven six nine five Secunderabad to Rama Ramanathapuram train வந்து என்ட்ரு ஆகிடுச்சு அதிராம்பட்டினத்துக்கு.
காரணம், பல வருடங்களுக்கு முன்பு ஒரு ட்ரெயின் ஓடி ஓடியது, காரைக்குடி எக்ஸ்பிரஸ்.
இந்த ட்ரெயினில் தான் ஏறக்குறைய இரநூத்தம்பது பேர் பாசஞ்சர் வர்றதாக வந்து செய்தி வந்துச்சு.
அந்த காரைக்குடி எக்ஸ்பிரஸ் வந்து ஊர் மக்களுக்கு ரொம்ப நன்மை அளித்தது.
இன்ஷா அல்லாஹ் வந்து எல்லாரையும் ரிசீவ் பண்ணுவாங்க.
அதே போன்று இப்போது இப்பொழுது ஒரு ட்ரெயினை இயக்கினால் ஊர் மக்கள் அனைவரும் பயனடைவார்கள்.
இதுபோல் அதிரை அதிராம்பட்டினத்துலேருந்து நிறைய மக்கள் இன்றைக்கி வந்து சென்னைக்கு சென்னையில் தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்பொழுது முன்னாடி இருந்த பயனாளிகளை விட பயனாளிகள் மிகவும் அதிகரித்திருக்கின்றனர்.
அதல்லாமல் அதல்லாமல் வெளிநாடுகளில் வந்து வெளிநாடு போக்குவரத்து உள்ள ஊர் வந்து அதிராம்பட்டினம்.
பல வழிகளில் சென்று அவர்கள் சென்னையை போகின்றனர்.
ஆனபடியால் நிறைய மக்கள் அதிராம்பட்டினத்துக்கும் சென்னைக்கும் நிறைய மக்கள் வந்து போய் வர இருக்கிறதுனால மேற்கொண்டு போன தடவை வந்து ஒரு இந்த காரைக்குடியிலேருந்து
சென்னையிலிருந்து பல வழித்தடங்களை யூஸ் பண்ணி பஸ்ஸுகளிலும் உதாரணை தஞ்சாவூர் போன்று சிரமப்பட்டு பலர் சென்னை செல்கின்றனர். அவர்கள் சிரமத்தை எல்லாம் தவிர்ப்பதற்காக அதிரை வழியாக ஒரு ட்ரெயினை இயக்குவது
சென்னைக்கு வந்து இது ஒரு ட்ரெயின் விட்டிருந்தாங்கல்ல, காரைக்குடி எக்ஸ்பிரஸ், அதுபோல் தினமும் வந்து ட்ரெயின் வந்து விடணும்.
ரயில்வே
விட்டாக்கா மக்களுக்கு வந்து நல்லா இருக்கும்.
அனைத்து வேண்டுகோளாக இருக்கிறது. இப்பொழுது இந்த பயணிகள் எத்தனை பேர் இந்த வண்டிகளில் இறங்குகின்றனர் என்பதை நீங்கள் பாருங்கள்.
எஸ் லெவன் எஸ் ஒன்னு அங்கே வரும். போ போ அங்கே போ, அங்கே போங்க. எஸ் ஒன்னு அங்கே வரும்.
ஃபேமிலி ஒன்று வருது.
ஆ ஆமாம், ரெண்டு மணி நேரம் லேட்டு இன்னைக்கு ட்ரெயின்.
என்ன ரெண்டு மணி நேரம் லேட் ஆக்கிடுவாங்க.
ரொம்ப மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து மாற்றி அமைக்கணும் இந்த அமைப்பை. தினமும் இந்த மாதிரி டே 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 தான் வந்துட்டு இருக்கு ட்ரெயின். அலைக்கலாம் வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இவ்வளோ மக்கள் வந்து அதிராம்பட்டினத்தில் வந்து இறங்குறாங்க. நீங்கள் கண் கூட பார்க்குறீங்க எல்லாரும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ பைக்கு நில்லு சார், வர வர நில்லு.
வந்து விட்டுருங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, நல்லா இருக்கீங்களா?
என்ன அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ பார்த்து. ஆ சரி.
இது விளையாடிட்டு இருக்கீங்க யூடியூப் தான்.
ஆமாம், சும்மா அப்படி தான். ஆமாம் ஆமாம். அஸ்ஸலாம் வாங்க, நல்லா இருக்கிறேன். ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். சும்மா இருக்கீங்களா? எத்தனை மணி லேட்டு இன்னைக்கு ட்ரெயின்? ஏறக்குறைய ரெண்டு. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க. ஆமாம். ஆ
உங்களை யார் வர சொன்னாங்க? வர சொன்னாங்க. ரொம்ப தூரம் போட்டாங்கப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும். சும்மா அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வாங்க. ஆமாம் ஆமாம். ஆ ஆ சொல்றீங்களா?
இது ஏற்பாடு பண்ணலையா?
நோம்பு திறக்கா?
ஆமா ஆமா, திடீர்னு லேட் ஆயிடுச்சு.
ஆ
பரவாயில்ல, காவல் தண்ணி கொண்டு வந்தாங்க யாரோ.
சரி சரி.
அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க சோமா. அஸ்ஸலாமு அலைக்கும். யூசுப், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
போட்டு விடுங்க வீட்டுக்கு.
எங்கயா இவர் யாரு? யாரு இந்த ரெண்டு பேருமா? ஓகே ஓகே சரி சார் ஓகே. தம்பி வாம்மா, இங்கே பாரு. பேர் என்னம்மா? ஹாரிஸ். தம்பி உங்கள் பேர்? புஸ்தக். இவங்கெல்லாம் மலேசியாவில் வந்து முழு குர்ஆனை வந்து மனப்பாடம் பண்ணிட்டு இன்னைக்கு வர்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இவருக்காக துவா செய்யுங்க. அல்லாஹ் தஆலா இவங்களுக்கு நீண்ட ஆயுள போட்டு வைக்கணும். ஓகே.
இங்கே வந்திருக்க அனைவரும் வந்து இன்னைக்கு வந்து தண்ணியை குடிச்சிட்டு தான் நோன்பு திறந்துருக்காங்க. யாருக்கு வந்து நோன்பு திறக்கக்கூடிய டைம் வந்து மிஸ் ஆகிடுச்சு இன்னைக்கு.